அனைவருக்கும் வணக்கங்க. இதை பாருங்க, மாடி தோட்டத்தில் இருந்து கத்திரிக்காய் வந்து விதைக்காக பறிச்சுட்டு வந்திருக்கேங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் நாகப்பட்டினத்தில் ஒரு பண்ணையில் வாங்கினதுங்க. இது நாகப்பட்டின கத்திரிக்காய். இது வந்து நல்ல குண்டு குண்டாக காய்க்கக்கூடிய கத்திரிங்க. இப்போ நம்ம பஜ்ஜி அந்த மாதிரி எல்லாம் செய்வோம் இல்லையா, அதுக்காக உபயோகப்படுத்துறதுங்க. இது பார்த்திங்கன்னா நீட்டாக பச்சை கத்திரிங்க. இப்போ இப்படி முத்த, அதாவது செடியிலே இப்படி முத்த விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா இது மாதிரி மஞ்சள் கலர் ஆனப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வந்துடணுங்க. சில நாள் அப்படியே வச்சிங்கன்னா இது மாதிரி நல்லா வந்து கனிஞ்ச மாதிரி ஆயிடுங்க. கனிஞ்சதுக்கு அப்புறமா தாங்க நம்ம விதை எடுக்கணும். அப்போ தான் வளர்ச்சி நல்லாயிருக்கும். இப்போ இது கனிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்படி தண்ணியில் போட்டு இப்படி நசிக்கிறங்க. இந்த பாருங்கள், இதுதான் விதைங்க. இந்த பாருங்கள், இதுதான் விதை. இப்படியே தண்ணியில் போட்டு இப்படி நசுக்குனிங்கன்னா இந்த கொஞ்ச நேரம் அப்படியே விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வாழைப்பழம் இருக்குல்ல, அது மாதிரி கனிஞ்சிடணும். கொஞ்ச நேரம் இப்படியே வச்சுருந்தீங்கன்னா அந்த திப்பி இருக்குது பாருங்கள் மேலே, இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா மேலே அப்படியே மிதக்கும். அடியில் வந்து உங்களுக்கு இந்த விதைகள் வந்து அப்படியே அடியில் நின்றுடுங்க. ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கனாலே போதுங்க. இந்த அடியில் மேலே இருக்கிற அந்த திப்பிங்கெல்லாம் நம்மளுக்கு கையோடு வந்துடும். வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி விதைகள் வந்து அடியில் சேகரிச்சுக்கலாங்க. சேகரிச்சுட்டு திப்பி எடுத்துகிட்டு இந்த விதைகளை வந்து நம்ம ஃபில்டரில் கூட வந்து வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டினா மேலோட்டமாக அந்த இது கிடைக்குங்க. அந்த திப்பி போயிடும். அடியில் வந்து இந்த மாதிரி விதைகள் இது அடியில் தெரியுதான்னு தெரியலங்க. நம்ம திப்பிங்களை எடுத்துட்டாலே ஒரு 5 நிமிஷம் கழித்து 10 நிமிஷத்தில் அடியில் வந்து இந்த விதைகள்லாம் நின்றுடுங்க. அப்படி எடுத்து சேகரித்தது தாங்க இதை பாருங்கள், விதைகள் எவ்வளோ சேகரிச்சிருக்கேன்னு. இந்த விதைகளையும் நீங்கள் வந்து ரொம்ப ஆழத்தில் இதெல்லாம் நடக்கூடாதுங்க. நட்டினா முளைச்சி வர்றது சிரமங்க. தரமான மண் கலவையில் நீங்கள் இந்த விதைகளை மேலோட்டம் இவ்வளோ தூரம் ஆழத்தில் ஊனி வச்சாலே சூப்பராக காய்க்குங்க. தொடர்ந்து நம்மளுக்கு கத்திரிக்காய் கிடச்சிட்டே இருக்குங்க. மிக்க நன்றிங்க.